தம்பி, கேப்டனோட பிடிக்குமாடா?
ஆ, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
கேப்டன் எவ்வளவு பிடிக்கும்?
உசுரு.
நெத்தில என்ன போட்டு வச்சிருக்க?
எறமஞ்ச கருப்பு,
சிவப்பு, என்னது?
எறமஞ்ச கருப்பு.
சிவப்பு மஞ்சள் கருப்பா? யார் போ யார் கொடி அது?
விஜயன்கொடிய.
தம்பி, நெத்தியில என்ன போட்டு வச்சிருக்க?
கேப்டன் தாத்தா போட்டு.
நெத்தியில என்ன போட்டு வச்சிருக்க?
கேப்டன் விஜயகாந்த் கொடி.
கேப்டன் விஜயகாந்த் போட்டா? நெத்தியில என்ன போட்டு வச்சிருக்க?
கேப்டன் கொடி.
கேப்டன் போட்டா? நெத்தியில என்ன போட்டு வச்சிருக்க?
கேப்டன் தாத்தா போட்டு.
கேப்டன் தாத்தா போட்டா?
ம்.
உன் நெத்திய கட்டுறான்.
முடிய காட்டுதாங்கண்ணே.
இரு, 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 இரு. இங்க பாருங்கடா.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.